தம்பி தொண்டையெல்லாம் வலிக்குது தம்பி, காலையிலிருந்து கத்தி ஒரு 5 நிமிஷம் பேசாம இரு தம்பி. பேசினா தானே மக்களுக்கு தெரியும். 1100 ரூபா விற்கிற சிலிண்டரை ஒரு 35 கிராமம் வெயில இதே மாதிரி ரெண்டு செய்யல. ஊழல் மட்டுமே மையம் விலைய. தம்பி தொண்டையெல்லாம் வலிக்குது தம்பி, காலையிலிருந்து கத்தி ஒரு 5 நிமிஷம் பேசாம இரு தம்பி. பேசினா தானே மக்களுக்கு தெரியும். 1100 ரூபா விற்கிற சிலிண்டரை.
என்னன்னு பாருங்க, உங்க
நான் வந்து உட்காந்துட்டேன். அந்த எதுவுமே தெரியாது, அவங்களும் அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அங்கனக்குள்ள நான் கூப்பிட்டு வரங்க, நான் போனேன். அதுக்கு என்னைய பிடிச்சி நிக்க வச்சீங்கன்னா எப்படிங்க?
பிஜேபிக்காரன் வந்து போட மாட்டான். கொடுத்தீங்களா? உள்ளவே கொடுக்கறத வந்து அதை பயன்படுத்த தெரியாத முன்ன.
ஜெயலலிதா அம்மையார் அவர்களை குற்றையரும் கொலையருமாக கிடக்கையில் பார்க்காத பாவத்திற்காக ஓபிஎஸ் அவர்களே பாவம் என்ன மாதிரி தனி சுயேட்சை சின்னத்துக்காக அதுவும் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. நிலைமை அந்த மாதிரி இருக்குது. எல்லா ஆத்துக்கும் ஆண்டவன் இருக்கான் இல்லையா? எனது மனு வெற்றிகரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. தமிழகத்தில் முதன் முதலில் நான் தான் தாக்கல் செய்தேன். அதே போன்று முதன் முதலில் அதீத வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன். நன்றி. வேலூர் தொகுதியில் பசுமையாக்க வந்திருக்கேன். வேலை வாய்ப்பை உருவாக்காமல் இருக்காங்க. வேலை வாய்ப்பை உருவாக்குவேன். நேற்று அந்த கேவி குப்பங்கிற ஒரு பகுதியில் மேனாகம் குப்பமா கொண்டாங்க நீட்ட நோட்டுங்க, ஒரு மாட்டு ஆஸ்பத்திரி இல்லைன்னு கதறாங்க. பக்கத்தில் ஒரு மனுஷ ஆஸ்பத்திரி இல்லைன்னு தாமோதரப்பட்டி ஏதோ ஒரு ஊர் கேவி குப்பம் பக்கத்தில் மாட்டு ஆஸ்பத்திரி கூட இல்லைங்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் அல்லது மாட்டு டாக்டர் யாராவது இருந்தால் அங்கே வாங்க, ஆடு மாடுகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறாங்க. சின்ன ஊர் தான் இங்கே கிராமம், அது கூட இவங்க பண்ணலை. ஆனால் மத்திய மாநில அரசுகள் பீத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது. நான் தேர்தல் நிற்க நோக்கமே மத்தியில் ஒரு பாசிச பிசாசாக மோடி அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார். வேற இருக்கப்பட வேண்டும். முதல்வர் அவர்களை, முன்னாள் முதல்வர்களை தீர்த்து கட்டினதே அவங்க தான். வெளிப்படையாக சொல்லிகிட்டு இருக்கேன். என்ற எல்லா ஆவணங்களும் நானும் கோர்ட்டில் கேஸ் போட்டு வாங்கி வச்சுருக்கேன். அந்த பக்கம் அதிமுக, அந்த பக்கம் பாஜக, ரெண்டு பேரை வீழ்த்தி இந்த தொகுதியில் நான் வெற்றி பெறுவேன்.